போ நீ போ, போ நீ போ.
யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா? போயா.
அம்மா, சாக்லேட் ப்ரௌனி வேணும். ஐம்பது ரூபாய்க்கு மிஸ்டர் ஷேக்ல தான் சும்மா சூப்பரா கிடைக்கும். மெல்ட் ஆகும் சாக்லேட், மவுத் ஃபுல் ஹாப்பினஸ். ஃபேமிலியோட இன்பமான chocolate sharing only at Mister Shake. Panruti, Nellikuppam பிரான்ச்சஸ்ல வாங்க முடியும்டா. மிஸ்டர் ஷேக் ப்ரௌனி குட்டி பசங்க கூட லவ் பண்ணுவாங்க.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா. இப்ப போறேன், ஆனா திரும்பி வரமாட்டேன்னு சொல்ல வந்தேன்.
திரும்பி
ச்சே, பஸ்ஸுக்கு காத்திருந்தா பஸ்ஸே வராதுங்க. ஆனா மிஸ்டர் ஷேக் பிரௌனிக்கு காத்திருந்தா கிரௌடோட கிரௌடு வந்துருச்சு. சாக்லேட் வச்சு கஞ்சத்தனமா இருக்காதுங்க. ஒரு பைடு எடுத்தாலே தெரியும். ஐம்பதுக்கு இப்படி ஒரு பிரௌனி, அட்டகாசம்டா சாமி.
உங்க பண்ருதி நெல்லிக்குப்பம் மிஸ்டர் ஷேக்ல ப்ரௌனி ரெடியா இருக்கு. ம், தப்பா விடாதீங்க. ஒரே ஒரு உம்பத்துல சாக்லேட் சுகம் காத்திருக்குது.
மிரட்டலான சாக்லேட் ப்ரௌனி இப்போ மிஸ்டர் ஷேக் கடைகளில் சுலபமா ஒரு ஐம்பதுக்கு மட்டுமே தான். Party Order கிடைக்கும். வீட்டிலேயே இலவசமாக டெலிவரி வசதி. இப்போதே உங்கள் ப்ரௌனியை ஆர்டர் செய்யுங்கள். மிஸ்டேக் பண்ருட்டி, நெல்லிக்குப்பம் மற்றும் அருகில் உள்ள கிளைகளில். சுவைக்கும் விலையில் வெற்றிகரமான தேர்வு மிஸ்டேக்.
சரி சரி.
ஏங்க, மிஸ்டர் ஷேக்ல தான்.
என் மிஸ்டர் ஷேக் வாங்க.